ரிஷபம். ரிஷபத்திற்கு இன்று வேலைகளில் சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்குங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா குடும்பம் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாமே இருக்குது. வேலைகளில் வந்து சிக்கல்கள் என்னென்னா வந்து நம்ம ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருப்போம். அந்த வேலை பார்க்குற இடத்துல அவங்க ஒரு விஷயம் ஒன்று சொல்லியிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வேலைகளை ஓகேன்னு சொல்லி ஒத்துட்டு இருந்திருப்போம். ஆனால் அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆகிடுங்க இன்றைக்கி. அது மட்டும் இல்லை, குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்குது. அப்போ குடும்பம் சம்பந்தமான சில பிரச்சனைகள் எல்லாமே இருக்குது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, குடும்பம் தொடர்பான ஒரு பிரச்சனைகள் இதுமாரி வருது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம வார்த்தைகளை ரொம்ப கவனமாகவும் நிதானமாக பேசிக்கோங்க. இன்று ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திராசிரமம் இருக்குது. அதனால் ரோஹிணி நட்சத்திரக்காரங்க எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருந்தாங்க. வெளியில் பயணங்கள் போகும்போதும் சரி தான், பைக்கில் போகிறப்பையும் சரி தான், காரில் போனாலும் சரி தான், ரொம்ப கவனமாக இந்த நாளை கடந்து விடுங்கள். இன்று வாராகி வழிபாடு, வாராகி வழிபாடு மிக மிக சிறப்பு. வாராகி வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா இந்த வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் இது எல்லாமே விலகி இந்த நாள் மிக மிக சிறப்பான நாளாக ரிஷபத்திற்கு அமையும்.